நடுவர்களே, காதல் என்பதே என்ன அப்படின்னா ஓரளவுக்கு அதெல்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும். அதான் உண்மையான காதல்.
காதல் is equal to mental, அவ்வளவுதான்.
அது உங்களுக்கு தெரியுது, ஏன்னா நீங்க காதல் மன்னன். அதை சொன்னா சார் திரை இசை பாடல்கள் அதை சொன்னா, சேலையோடு விரலை சேர்த்து தைத்துக் கொள்கிறேன், சாந்து பொட்டெடுத்து மூக்கின் மீது வைத்துக் கொள்கிறேன், பூ பறிக்க போன நானும் இலை பறிக்கிறேன், இன்று பால் குடித்த பின்புதானே பல் துலக்கினேன். இந்த மாதிரி அழகா ஒரு பாடல்ல அவங்க சொல்லியிருக்காங்களா? சமூக நலம்ங்கிற பெயரால எதை சொல்ல வருகிறார்கள்? தத்துவம் என்ற பெயரால நம்ம எங்கே ஓட்டிட்டு போறாங்க. ஆ ஊன்னா கையை தான் தூங்க, மீண்டும் கையை தான் தூக்குவாங்க. நீயும் பொம்மை நானும் பொம்மை, நினைத்து பார்த்தால் எல்லாம் பொம்மை, டாய் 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 டாய். இதான் சமூக நலம்.
இந்த பாட்டு தான் உங்க குரலுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு.
நடுவர்களே, இருக்கிற குரல்ல தான் பாட முடியும், இரவல் குரல்ல பாட முடியாது. இந்த கோர்ஸ் வாய்ஸுக்கு கூட காதல் பாடல் பிடிக்குது பாருங்க, அதான் காதலுக்கு கிடைத்த வெற்றி. அதான் உண்மை.